உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்க இவங்க தாங்க. சுறுசுறுப்பாக எந்த நேரமும் சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. ஒரு நிமிஷம் கூட இவங்க சும்மா உட்காந்துருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் வேலை வேலைன்னு வேலை ரீதியாகவே ஓடிக்கொண்டிருக்கக்கூடியவங்க. காலில் சக்கரம் ஒன்று கட்டாத குறந்தான். பம்பர மாதிரி எல்லா இடத்துலையும் சுற்றி நின்று வேலை செய்யக்கூடியவங்க. எந்த காரியத்தையும் சாதுரியமாக செயல்படக்கூடியவங்க. தீர ஆலோசனை செஞ்சு செயல்படக்கூடிய ஒரு குணங்கிறது இருக்கும். இவங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் துணிஞ்சு பின்னாடி துயரம் இல்லை சொல்லி கேட்ட மாதிரியே நண்டுபிடி போட்டாவது செஞ்சு முடிக்கக்கூடியவங்களும் இவங்க தான். நண்டு ராசி சின்னமாக கொண்டவங்களும் இவங்க தான். இரக்க குணங்கிறது அதிகமாக இருக்கும். தாயை மாதிரி ஒரு தயாள குணம் கொண்டவங்க. நல்ல ஞாபக சக்தி. பழகுறது ஆரம்பத்தில் கடினமாக இருந்தாலுமே இவங்களை பழகுன பின்னாடி இவங்களை விட்டு பிரிய முடியாதுங்கிறத உண்மை. தன்னை நம்பி வரவங்க எதிரியாக இருந்தாலுமே எல்லா விதமான உதவியும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனாலே என்னவோ அடிக்கடி ஏமாந்து போகிறது உங்கள் வாழ்க்கையில் உண்டு. பிடிவாத குணங்கிறது உங்களுக்கு இருக்கும். தியாக மனப்பான்மை உங்களுக்கு கூடவே இருக்குன்னு சொல்லலாம். கள்ளங்கபடலாம வெளிப்படையாக பேசக்கூடிய வெகுளித்தனமான மனசுக்கும் சொந்தக்காரங்க. இப்படிப்பட்டவங்க தாங்க இந்த கடகராசி அன்பர்கள். இவங்களுக்கு இனி வரக்கூடிய இந்த 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கடகராசிக்கு அதிபதியே மாதாக்கோன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் தான். இது ரெண்டாவது சரராசி அமைஞ்சிருக்குது. பஞ்சபூதங்கள்ல நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடியதான் இந்த கடகராசி. அது மட்டும் இல்லை, இது ஒரு பெண் ராசி. கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் மாதிரி நட்சத்திரங்களை பிறந்தவங்க கடகராசிக்குரியவங்களா இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்டவங்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெற போறீங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இப்போ கிரக நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் மாத தொடக்கத்திலே உங்கள் ராசியில யோகம் பெறக்கூடிய கிரகங்கள் வந்து அமைஞ்சிருக்குது. செவ்வாய் நீச்சம் பெறதும் வக்கரம் அடைகிறதும் இந்த நிலையில பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்தில் எந்த வேலையுமே உங்களால் திட்டமிட்டு செய்ய முடியாது. திடீர் மாற்றம் ஏற்றம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். தொடர்ந்து எந்த பணியில் ஈடுபட்டாலுமே அஷ்டமத்து சனியோட ஆதிக்கத்தால் குறுக்கீடு அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாம். பண நெருக்கடி ஒரு பக்கம், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை இன்னொரு பக்கம், இப்படின்னு தர்ம சங்கடத்துக்கு தான் ஆளாகியிருப்பீங்க. இனி வரக்கூடிய நிலையில செவ்வாயோடைய பார்வையும் கூடவே சுக்கிரனுடைய பார்வையும் இணைஞ்சிருக்கிறதால ஆரோக்கிய சீராகி ஆனந்தம் ஏற்பட போகுது. மறைமுக தொல்லை எல்லாமே நீங்கும். அதே மாதிரி மறைமுகமாக ஏற்பட்டிருந்த உடல்நல பாதிப்பும் இனி நீங்க போகுதுன்னு சொல்லலாம். மாற்று வைத்தியம் மாதிரி செய்ய போறீங்க. உடல் நலத்தை சீராக்க போறீங்க. உள்ளமும் சரி மனசும் சரி இந்த நேரத்துல பல வகையில உற்சாகமா செயல்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீட்டிலுமே சுபகாரியம் இனி ஒவ்வொன்றும் நடக்க ஆரம்பிக்கக்குண்டான அறிகுறி கிடைக்குன்னு சொல்லலாம். பொது வாழ்க்கைன்னு வந்துட்டாவே இனி நல்ல பொறுப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை கூட இனி நல்ல முடிவுக்கு வரும். ரொம்ப நாளாகவே பகையால் இருந்துட்டு வந்த உறவுகள் எல்லாமே இனி நட்பாக மாற ஆரம்பிப்பாங்க. யார் எல்லாமே உங்களை கண்டு விலகுனாங்களோ, யார் எல்லாமே உங்களை உறவினர் வகையில் ஒதுக்கி வச்சாங்களோ அவங்களாவே உங்களை தேடி வரக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது.
தொடர்ந்து குருவோட நிலையை பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கு 6, 9 அதிபதியா குரு அவர் வக்கரம் பெறது உத்தியோகத்துல கொஞ்சம் பிரச்சனைங்கிறது தலை தூக்க தான் செய்யும். வீண் விவாதம்லாம் இந்த நேரத்தில் செய்யாதீங்க. பதட்டம் தடுமாற்றங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே பொறுமையாக செயல்படுறது நல்லது. எடுத்தும் கவுத்தும் வேலை செய்யாதீங்க. இது சில நேரம் உங்களுக்கு தர்ம சங்கடமா மாறிடலாம். மனக்கசப்புங்கிறது இதனால தான் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மற்ற வழிகளில் நீங்கள் மன அமைதியை ஏற்படுத்த பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே யோகா, தியானம் மாதிரியான விஷயங்கள் செய்யறது, அடிக்கடி ஆலய தரிசனம் எல்லாமே செஞ்சுட்டு வருது. இது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். இதனால எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு தெளிவான சிந்தனை எடுக்க முடியும். இனி தொடர்ந்து உங்க குழந்தைகள் வழியில ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது படிப்படியாக நீங்க வாய்ப்பு இருக்குது. வேலை ரீதியாகவும் இந்த நேரம் கொஞ்சம் நீங்க கவனமாக தான் செயல்பட்டாகணும். எதுலையுமே கவனக்குறைவா இருக்காதீங்க. தொழில் ரீதியாகவுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்கள் கூட்டாளிகள் உங்களை விட்டு விலகி போறேன்னு தான் பயமுறுத்துவாங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஒரு சில வழிபாடுகளை செஞ்சுட்டு வர பாருங்க. யோக பலன் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு எந்த நாளும் மறக்காதீங்க. வீட்டுக்கு அருகிலையும் சரி, எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் சரி, அடிக்கடி ரெட்டை அகல் விளக்கு தெய்வம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாழ்நாள் முழுவதுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நீங்கள் பெறணும்னு நினச்சிங்கன்னா செவ்வாய் பகவானை வழிபாடு செய்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருங்க, தூரம் பருப்பை தானம் கொடுங்க, கந்தவேல் முருகனையும் கூடவே வழிபாடு செஞ்சுக்குங்க. அதே மாதிரி சகோதரனை இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வந்தீங்கனாலும், விபத்தில் அடிபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் நல்ல மாற்றம் கிடைக்கும். ரத்த தானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வரது உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். இந்த விஷயங்கள் செய்யறப்ப சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரும், குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். வீட்டுக்கு அருகில் எந்த துர்க்கையம்மன் ஆலயம் இருந்தாலுமே சரி, தேவியோட சன்னதிக்கு நீங்க விளக்கேற்றி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு, எந்த கெடு பலன்கள் ஏற்பட்டிருந்தாலுமே அதனால் உங்களுக்கு நிவர்த்தி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த நேரம் வியாபார ரீதியாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி வெற்றி அடைக்கும். உறவினர் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்படக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த மாதத்தோட பின்பகுதியிலிருந்து பெற போறீங்க. வருமான பற்றாக்குறை நீங்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பல விஷயம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி கைகூடி வரும்னு சொல்லலாம். அதே மாதிரி நல்ல மாற்றம் கிடைக்கணும்னா புதிய வாய்ப்புகள் எல்லாமே நீங்கள் தீர ஆலோசனை செஞ்சு நீங்கள் ஏற்றுக்க பாருங்க. கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, மாணவர்கள் எல்லாருக்குமே நன்மை தரக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. பெற்றோர் ஆசிரியருடைய ஆதரவும் கிடைக்கிறதால இந்த நேரத்தில் கல்வி ரீதியாக நல்ல மாற்றம் தான். பண தேவை இருந்தாலுமே அது உடனுக்குடனே பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களோட கொஞ்சம் கவனமாக பழக்க பாருங்க.
சுப செய்தியை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்க வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எதிர்பாராத விதமா வேலை மாற்றம், இடமாற்றம் மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது ஆரம்பத்துல சிரமமா இருந்தாலுமே ரொம்ப காலத்துக்கு பயன் தரக்கூடிய வகையில தான் இருக்கும். குழந்தைகளோட உடல்நலம் குறித்து கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பதவி உயர்வு கொஞ்சம் தாமதமாகலாம். பொறுமையா இருந்துட்டு வந்தீங்கன்னா, உழைப்பு தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை செய்யற இடத்துலயுமே சக ஊழியர்களோட கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுங்கிறது இல்லாம இருக்காது. பொறுமையை கையாள பாருங்க. சகோதரர்கள், நண்பர்கள் யாரா இருந்தாலுமே ஒரு இடையூறு உங்களுக்கு ஏற்படுத்த தான் செய்வாங்க. கடன் தொடர்பான பிரச்சனையில கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். புதுசா கடன் வாங்குறதை மட்டும் தவிர்க்க பாருங்க. தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், சனிக்கிழமை நாட்கள்ல சனி பகவானுக்கு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் காக்கைக்கு உணவளிக்கிறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னா, புனர்பூசம் 4ஆம் பாத உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு சிறப்பான வெற்றி தரக்கூடிய வகையில தான் இருக்குது. இது வரைக்கும் பல வேலை தடைப்பட்டிருக்கலாம். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே ஆரம்பத்துல நல்லபடியாக நடக்கிற மாதிரி நடந்து இறுதியில ஒரு சின்ன சின்ன மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கோம். ஆனா அந்த நிலைமை மாறப்போகுது. லாபஸ்தானத்துல இப்ப நீ சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்குள்ளேயே செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால முயற்சி ஸ்தானத்திலேயே சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்க முன்னேற்றத்துக்கு இந்த நேரம் உறுதுணையா இருப்பாங்க. உங்க முயற்சிக்கு ஏற்ற மாதிரி தான் ஆதாயம் கிடைக்கும். அதனால முயற்சியை கைவிடாதீங்க. புதனுடைய சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதால புதுசா சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. புத்திசாலித்தனமும் வெளிப்படுறதால எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே கிடைக்கும். நினைச்ச வேலை எல்லாமே நினைச்சபடியே நடத்தி முடிக்கக்கூடிய சக்தியும் கிடைக்க போகுது. சாதுரியமா செயல்பட்டீங்கன்னா, திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை நல்லபடியா முடியும்னு சொல்லலாம். தொடர்ந்து எல்லாத்துலயுமே எச்சரிக்கையா இருக்க பாருங்க. அதுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய வாய்ப்பு. அதனால எந்த வேலையை செய்யறதா இருந்தாலும் ஆரம்பத்திலே கவனமா செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். எதிர்காலத்துல மனசுல வச்சுட்டு செயல்பட பாருங்க. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. உதவி செய்யக்கூடிய குணம் உங்களுக்கு ஏற்கனவே தாராளமா தான் இருக்குது. ஆனா இருந்தாலுமே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கிறது நல்லது. அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறதால உடல் நிலையிலும் கவனமா இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு இந்த நேரத்துல தேவையில்லாமலே உங்களை இந்த நேரம் வம்பு கிழப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்க அவங்ககிட்ட இருந்து தள்ளி இருக்க பாருங்க. எதிர்காலத்துல மனசுல வச்சு செயல்படுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரும். நண்பர்களாலேயும் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்களை சிக்கியிருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க இந்த நட்சத்திரக்காரங்க பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நன்மை உண்டாகும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய இந்த மாதம் உங்களுக்கு யோகமாக தான் அமைஞ்சிருக்குது. சனி பகவான் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நெருக்கடி ஏற்படுத்த தான் செய்வார். தொடர்ந்து நீங்க மனசை மட்டும் தளர விடாம பார்த்துக்கங்க.
முயற்சி ஸ்தானத்தில் சந்திரிக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு இந்த நேரம் ஆதரவாக இருக்கிறதால நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே பூர்த்தியாகும். இது ஒரு வகையில் உங்களுக்கு ஆறுதலை ஏற்படுத்தும். முன்னேற்றமும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். நினைச்ச வேலையை நடத்தி முடிக்கக்கூடிய சக்தி வழங்கக்கூடிய இடத்துல தான் கிரகங்கள் அமைஞ்சிருக்குது. இதனால உங்கள் வாழ்க்கையில சங்கடங்கள்ங்கிறது ஒவ்வொன்றா விடுபட போகுது. நோய் நொடி எல்லாமே குணமாகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த போட்டி நீங்கி போட்டியாளர் உங்களை விட்டு இனி மாற்றம் எங்கேயும் போக மாட்டாங்க. தொடர்ந்து உங்களுக்கு இந்த நேரம் வியாபார ரீதியாக லாபம் கிடைக்கும். வம்பு வழக்கு மாதிரியான விஷயம் இருந்தவங்களுக்கு கூட இனி சாதகமான முடிவு ஏற்பட போகுது. அரசு வழியில முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கும் லாபம் கிடைக்கும். தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு கட்டணும்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இடமாற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்குது. புதன் பகவானுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே லாபம் கிடைக்கும். புதுசாக ஒப்பந்தம் இல்லாமல் கிடைக்கும். சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. உழைப்புக்கு தகுந்த ஒரு ஊதியங்கிறது நிச்சயம் கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்கும். வாழ்க்கை துணையோடு ஏற்பட்டிருந்த மனஸ்தாபமும் நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்க திருநள்ளாறுல அமைஞ்சிருக்கக்கூடிய தார்புரணேஸ்வரரை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சிறப்பான மாதம்னு சொல்லலாம். நீங்க நினைச்ச வேலை எல்லாமே ஒவ்வொன்றும் நடக்க ஆரம்பிக்கும். தடைப்பட்டிருந்த முயற்சி வெற்றியாகும். புதனை பொறுத்த வரைக்குமே யோக பலனை ஏற்படுத்தி தருவார். பண வரவும் சிறப்பாக இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தமும் கிடைக்குது. உறவினர்கள் இந்த நேரம் ஆச்சரியப்பட வகையில உதவி செய்வாங்க. வெளியூர் பயணம் உங்களுக்கு இந்த நேரம் இருக்கும். அதனால லாபமும் கிடைக்குன்னு சொல்லலாம். வேலை வாய்ப்புக்கு காத்திருக்கக்கூடியவங்களுக்கும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய தகவல் வந்து சேரும். உடல்நிலையில இருந்துட்டு வந்த சங்கடம், வேலை ரீதியாக ஏற்பட்டிருந்த நெருக்கடி, இது எல்லாமே சாதகமாக உங்களுக்கு ஏற்பட போகுது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். எந்த ஒன்றிலுமே பின்விளைவு பற்றி நீங்கள் யோசித்து செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம். மற்றவங்களை நம்பாதீங்க. எதுவுமே நேரடி பார்வையில் செய்ய பாருங்க. நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தெய்வ அனுகூலமும் நிறைஞ்சிருக்குது. பெரியவங்களுடைய உதவி இந்த நேரத்தில் கிடைக்குது. இந்த விஷயம் கிடைச்சாலே போதும், நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக வந்து சேருன்னு சொல்லலாம். தொடர்ந்து அக்கறையோடு செயல்படுங்க. நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். இந்த நட்சத்திரக்காரங்க நரசிம்மர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.